அவரோட பேச்சுகள் வந்து மக்களால் ஒரு ப- ஒரு தரப்பு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேமாதிரி அவர் சொல்கிற ஒவ்வொரு த கருத்துக்கள் வந்து ஒரு சமயம் அதை வந்து கருத்து சொல்வார், அடுத்த சமயம் ம- அதுக்கு எதிரான இன்னொரு கருத்தும் சொல்வார்.
ம்.
அது வந்து பலவீனமாக இருக்குது அவர்கிட்ட. பட் அவரோட பேச்சாற்றல் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது, தமிழ் பற்று அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதையுமே மாற்றி மாற்றி பேசுவார். ஜாதிய ரீதியான பேச்சுக்கள் வந்து அவருக்கோட இப்போ அவர் இந்த இடத்துல இன்னும் வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் அவர் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போதும், ஒரு இந்து கோவிலுக்கு போனாலோ, ஒரு ஜாதி ஒரு இடத்துக்கு போனாலோ, அந்த ஒரு மு- மு- முஸ்லீம் கிறிஸ்டின் போனாலும் அவர் எதுக்கு ஆதரவாக ஒரு இடத்துல பேசுகிறாரோ அதை அந்த இடத்துல வந்து தகர்த்து பேசுகிறாரு.
ம், ம், ம்.
அதனால வேண்டி அவர் இந்த இடத்துல இருக்கிறாரு.
ம்.
பட் இருந்தாலும் எட்டு சதவீத ஓட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ இவர் வா நாவடக்கம் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம என்ன முன்னாடி முன்காலங்களில் என்ன பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறது அவரோட கொள்கைன்னு ஒரு இன்னும் ச- ஒரு சரியான கொள்கைகளை வந்து அவர் இன்னும் ஏற்கலை. இப்போ தேசியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு.
ஒரு
தேசியம், தமிழ் தேசியம் அப்படிங்கிற மாதிரி தேசியவாதம் மாதிரி போய்கிட்டு இருக்கிறாரு. பெரியாரிஸ்ட் எதிர்க்கிறாரு.
இல்ல, ஒரு கட்டத்துல இதே சீமான் அவர்கள் பெரியாரை ஆதரிச்சு பெரியாரை புகழ்ந்து பேச நம்ம பார்த்திருக்கோம்.
ம் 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 ஆமாம்
அப்படி இருக்கும்போது அவரே ஒரு நிலையான ஸ்டாண்ட்ல இல்லையோ சார்?
ஆமாம், ஏன்னா இங்கே அதிமுக, திமுக, விஜயும் வந்தாச்சு. இன்னும் அதுக்கப்புறம் அதிமுக இருக்குது. இனிமேல் இப்போ அதை ம சத்யா, மல்லை சத்யா அந்த மாதிரிலாம் நிறையா பேர் வந்துட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகள், பாமக.
ஸோ இந்த மாதிரி வரும்போது அவருக்கு வேறு வழி தரல. இனிமேல் நம்ம வந்து பெரியாரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரனை மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் போயிட்டு இருக்கிறாரு.